நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கைக்கறவை வாங்குகிற விலையில் ஒரு அருமையான சினை மாடே வாங்கிக்கலாங்க. ஜெர்சியில் பல்லு வயசில் நல்லா தெளிவான கிடாரியாக வாங்கிக்கலாம். நீங்கள் ஒரு பத்து வருஷத்துக்கு மாடு மாற்றுற பிரச்சனையும் இருக்காது. இன்றைக்கி கைக்கறவை தாங்க இந்த விலைக்கு வாங்க முடியும். ரொம்ப கம்மியான விலையில் தெளிவான கிடாரி விற்பனைக்கு இருக்குதுங்க. இந்த கிடாரியை பற்றின பதிவு பார்த்துடலாம். இந்த கிடாரியோட பல்லுன்னு பார்க்கும்போதுங்க ஆறே பல்லுங்க. இப்போ இரண்டாவது ஈத்து சினையாக இருக்குதுங்க. சுழி மட்டும் பார்த்தீங்கன்னா அசவு சுழி மட்டும் இருக்கும், ஒரே சுழி தான். அதனால் எந்த விதமான தப்புமே கிடையாதுங்க. நெத்திலையும் ஒரே சுழி. கிடாரி வந்து உயரம் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக வந்து காமிச்சிருக்கு. கணக்கான கிடாரிங்க, நடுத்தரமான சைஸு. ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப சின்னதுன்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியம் சைஸான கிடாரின்னு சொல்லாங்க. அதே போல் மடி காம்பு வரிசை எல்லாமே பாருங்கள். இந்த கிடாரி இன்னும் கண்ணு போட பார்த்தீங்கன்னாக்கா இருபது நாள் முழுசாக இன்னும் டைம் இருக்குது. இந்த கிடாரி தலைச்சயத்துலேயே ரெண்டு நேரமும் சேர்த்தி பார்த்தீங்கன்னாக்கா காலையில் அஞ்சு லிட்டரு, சாயந்தரம் நாலு லிட்ரு, ஒன்பது லிட்டரு பால் வந்து கேரண்டியாக கறந்த மாடுங்க. சரியான மடி பண்ணும், மாட்டுக்கு மீறின மடியாக பண்ணுதுங்க இந்த கிடாரி. லோக்கல்லே தெரிஞ்ச இடத்துல பார்த்து வாங்கினது தான். நல்லா தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு சூப்பர் கிடாரி. மடி தோல் பாருங்கள் எவ்வளோ லூஸ் இருக்குதுன்னு. இன்னும் இருபது நாள் முழுசான டைம் இருக்குது. நடக்க முடியாத அளவுக்கு மடி பண்ணுங்க. என்ன கிடாரி சின்னதாக இருக்குது இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கூட நினைப்பீங்க. கண்டிப்பாக வேலைக்கு அஞ்சு அஞ்சு லிட்டர் குறையில்லாத பத்து லிட்டர் பால் வந்து இந்த கிடாரி கேரண்டியாக கறக்குங்க. தெளிவான கிடாரி. ஆறு பல்லில் ரெண்டாவது ஈத்துக்கு சினையாக இருக்குதுங்க. இன்னும் வந்து இருபது நாள் டைம் இருக்கிற பட்சத்தில் செம்மையாக மடி வைக்கும். அதே போல் தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு ரொம்ப சூப்பரான கிடாரிங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரியும். ரொம்ப முதுகுலாம் அப்படியே முறிச்சிட்டு போகிற அளவுக்கு அவ்வளோ தண்ணி கூட குடிக்குதுங்க. எவ்வளோ தீனி போட்டாலும் சாப்பிடுது. எப்படி தண்ணி வச்சாலும் கொஞ்ச நேரத்தில் குடிச்சிருதுங்க. தண்ணி தீனிக்கு அவ்வளோ ஒரு அருமையான கிடாரிங்க. நம்ம ஒரு அளவாக பார்த்து வச்சுக்கணும். கொஞ்சம் பார்க்காத விட்டால் கூட ஓவராக குடிச்சிருதுங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும் ஓவராக தண்ணி குடிச்சிருக்கு. நல்லா தெளிவான கிடாரிங்க. தீனி தண்ணிக்கு அப்படி மாடு. அதே போல் நல்லா லட்சணமாக நல்லா வெள்ளை கொம்பில் அருமையான ஒரு கிடாரி. இந்த கிடாரியோட விலையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வெறும் முப்பத்தி ஆறாயிரம் ரூபா மட்டும்தாங்க. இன்றைக்கி ஒரு கைக்கறவை அஞ்சு லிட்டர் பாலில் வாங்கணும் அப்படின்னா கூட முப்பத்தி ஐயாயிரம் போட்டால் தான் வாங்க முடியும். நம்ம இந்த மாட்டுக்கு சென மாட்டுக்கு ஆறு பல்லில் பல்லு பாக்கியில் முப்பத்தி ஆறாயிரரூவா தான் விலையை சொல்கிறோம். அதுலேருந்து ஏதோ ஒரு சின்ன அனுசரிப்பு பண்ணி கொடுக்கலாம். மாடு பிடிச்சிருந்ததுன்னா கூப்பிட்டு பேசுங்க, கண்டிப்பாக அனுசரித்து பண்ணிக்கலாம். இந்த மாடு விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டி அப்படின்ற பகுதியிலிருந்து மாட்டு வியாபாரி பாலாஜியிடமிருந்து விற்பனைக்காக வந்திருக்குங்க. தொடர்பு கொண்டு பேசுங்க, கண்டிப்பாக அனுசரித்து பண்ணிக்கலாம். நல்ல லட்சணமான கிடாரிங்க, நல்ல கலரு, நல்ல முக லட்சணம், நல்ல குட்டை மூஞ்சில் நல்ல தெளிவான கிடாரியாக இருக்குது. கண்டிப்பாக ஏழு எட்டு வருஷத்துக்கு குறையில்லாத வச்சுக்கலாம். தொடர்பு கொண்டு பேசுங்க, கண்டிப்பாக அனுசரித்து பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.